பிரியமானவர்களே, வேன் அல்ல, கார் அல்ல, பஸ் அல்ல, லொரி அல்ல, மாட மாளிகையும் அல்ல, மக்களே என் ஆதாயம் என்ற சிந்தனை போக்குடன் இறைப்பணி செய்தவன் நான். ஒரே ஒரு புஷ் பைசிக்கிள் இருந்தது, அதையும் இழந்து விட்டேன். இருப்பினும் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருக்கின்றேன். இதற்கு காரணம் என்னுடைய செயல்பாடுகள் கிடையாது, என்னுடைய படிப்பறிவு கிடையாது. போல்டே சிறையில் கற்றுக்கொண்ட அந்த படிப்பு அல்ல. கிறிஸ்து என்னோடு இருப்பதினால் அந்த மகிழ்ச்சி எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கின்றது. தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்லும் பொழுது A O G, Light House, Christian Assembly, Lutheran, Anglican, சீர்திருத்த பணிகள், சுயாதீன பணிகள், இறையியல் பீடங்கள் மற்றும் கிறிஸ்தவ நிறுவனங்கள், இப்படி பலதரப்பட்ட பிரிவுகள் இருக்கின்றது. ஆனால் நான் இறையியல் கல்லூரியில் கற்றுக்கொள்ளும் பொழுது அடிப்படையாக தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தமாக எல்லா திருச்சபைகளுக்கும் செல்லுவேன். எல்லா திருச்சபைகளுக்கும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த காரியங்கள் மற்றும் இறை செய்தியை வழங்குவதற்காக அழைப்புகள் விடுக்கப்படும் விடத்து எல்லா இடங்களுக்கும் நான் செல்லுவேன். தேவனுடைய ராஜ்யமே அங்கே கட்டப்படுகின்றது என்பது என்னுடைய சிந்தனை. ஆகவே பிரிவினைக்கு வித்திடாமல் தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய வார்த்தைகளை சபை பிரிவு இல்லாமல் நான் அறிவிப்பேன். அப்படி இருந்த காலகட்டங்களில் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக லூல் கந்துர என்ற இடத்துக்கு நான் இறைப்பணிக்காக சென்றேன். ஒரு சில காரணங்களால் அந்த பணியை நான் தொடர முடியவில்லை, இடைநிறுத்தப்பட்டது. இருப்பினும் மறுபடியுமாக அங்கு வரும்படியாக அழைப்புகள் இப்பொழுதும் வந்த வண்ணம் இருக்கின்றது. என்னிடம் படித்த ஒரு மாணவி ஒரு கடிதம் எனக்கு தந்திருக்கிறார்.
அந்த கடிதத்தில் கடைசியாக வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார் என்னவென்றால், அடுத்த பரம்பரைக்கு, அடுத்த சந்ததியினருக்கு வந்து கற்பிக்கும்படியாக. இந்த போல்டேஸ் இறையியல் கல்லூரியில் கற்றுக்கொண்டு நான் சென்றேன். அந்த வரவேற்பு இன்றும் இருக்கின்றது. அந்த கல்லூரியில் இருக்கும் பொழுது பட்ட பதவிகள் எதற்கும் நான் ஆசைப்படவில்லை. பொறுப்புகள் வந்த பட்சத்திலும் நான் அவற்றை உதறி தள்ளிவிட்டு மிகவும் தள்ளப்பட்ட அல்லது பின்தங்கிய இடமான அந்த பகுதிக்கு நான் சென்று விட்டேன். தேவனுடைய வழிநடத்தல் அங்கு இருந்தது. ஆனால் இன்று பிரிவினைவாதங்களுக்கு வித்திட்ட அநேக காரணங்களால் சபைகளை உடைத்து கொண்டு போய் சபைகள் நிறுவுவதும், வேறு சபை சபைகளுக்கு செல்கிறவர்களை பிரித்து சபைகளை நிறுவுவதும், ஒரு குழுவை வெள்ளையர்களுக்கு காட்டும்படியாக தந்திரமான முறையில் வேறு சபைக்கு செல்லுகிறவர்களை அங்கே இரண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் அல்லது பொருட்களை கொடுத்து மக்களை சேகரித்து கொள்வதும், வியாபார போக்கில் அந்த இறைப்பணியை செய்வதும், தங்களுடைய பொருளாதார காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவும் பலவிதமான முயற்சிகளில் இன்று மக்கள் ஈடுபடுகின்றார்கள். மிகவும் சமீப காலத்தில் எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவருடைய அனுமதியோடு கூட நான் எதிர்வரும் காலங்களில் நான் பெயரை குறிப்பிடுகின்றேன். சீர்திருத்த இறை பணி என்று சொல்லிக்கொண்டு உதவி ஒத்தாசை வழங்குவதாக வந்து சுயாதீனமாக சேவை செய்து கொண்டிருந்த ஒருவரை அண்டி அவருடைய பேங்க் அக்கவுண்ட்டுக்கு ஒரு தொகை, லட்சக்கணக்கான பணத்தை ஒருவர் மூலமாக அனு அனுப்ப வைத்து அதை அவரிடத்தில் பெற்றுத்தரும்படியாக கூறி அவரை ஏமாற்றிவிட்டார்கள். அவர் இந்த காரியத்தை என்னிடம் பகிர்ந்து கொண்டார். திருச்சபைக்காக ஒரு நிலம் வாங்குவோம் என்று தான் இந்த மோசடி நடந்துள்ளது.
இது சம்பந்தமாக ஏதாவது சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்று இருக்கும் பொழுது அதையும் செய்ய விடாமல் தடுத்து விட்டார்கள். அவரும் அதற்கு பெரிதாக தேவையில்லை என்று விட்டுவிட்டார். ஆகவே அது பகிர்ந்து கொண்டதன் நிமித்தமாக அதை நான் உங்களுக்கு அறிவிக்கின்றேன். நடைமுறையில் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி கொண்டு தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்ட மனிதன், ஜீவ சுவாசம் ஊதப்பட்ட மனிதன், அவர்களை மையமாக கொண்டு ஏமாற்று காரியங்கள் ஏராளம் கிறிஸ்துவின் பாணியில் நடக்கின்றது. கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு மனிதனும் கிரயத்துக்கு கொல்லப்பட்டால் மாத்திரமே அவன் ரட்சிக்கப்பட்டவன். ரட்சிக்கப்பட்டவனை தேவன் சபையில் சேர்த்து கொள்வார் என்று வேதத்தில் இருக்கின்றது, எங்களுக்கு நன்கு தெரியும். ஆகவே ஆயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய் அல்லது பாடசாலை உபகரணங்கள் அல்லது ஆகாரத்துக்குரிய காரியங்களை கொடுத்து திருச்சபைகளிலே ஜனங்களை சேர்த்து கொள்ளாதீர்கள். இது ஒரு விதமான சாத்தானை மிஞ்சிய ஒரு தந்திரம். ஆரம்ப காலத்திலே எங்களுக்கு தெரியும், சாத்தான் ஆதாம் ஏவாளை வஞ்சிப்பதற்காக எவ்வண்ணமான தந்திரமான முறைகளை கையாண்டான் என்று. இன்று அவன் சொல்லுவான், நான் ஆரம்பித்து வைத்தேன், ஆனால் போதகர்கள் தான் என்னை விட அதிகமாக தந்திரத்திலே உயர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று சாத்தான் சாட்சி கூறுவான். அந்த அளவு இறையியல் பீட அதிபர்களும் பாஸ்டர்மார்களும் இறையியல் பீடத்தோடு சம்பந்தப்பட்ட போர்டு மெம்பர்ஸும் அற்ப பணத்துக்காக பலவிதமான தந்திரங்களை கையாளுகிறார்கள். ஒருவனுக்கு பதவியை கொடுத்து அந்த பதவியை பறித்து கொள்வதற்காக அவர்களை மனநிலை பாதிக்கிற அளவுக்கு செயல்படுவார்கள். இப்படியெல்லாம் இறையியல் பீடங்களில் நடக்கின்றது. வெள்ளையரிடத்தில் பணத்தை வாங்கி கொண்டு சரியான முறையில் இறை பணியை செய்யாமல் கொள்ளையடிப்பதே நோக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதனால் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுகின்றது என்று சொல்ல முடியாத நிலை இன்று இலங்கை தேசத்தில் உருவாகி இருக்கின்றது. என கருமையானவர்களே, இவற்றை என் மனதில் வைத்து கொண்டிருக்க முடியாத சூழல் காரணமாக பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். ஒரு சிலர் இருக்கிறார்கள், எல்லா திருச்சபைகளுக்கும் செல்வார்கள், எல்லா உதவிகளையும் பெற்றுக்கொள்வார்கள், எல்லா கொள்கை கோட்பாடுகளையும் ஏற்றுக்கொள்வார்கள். கடைசியாக அவர் கிறிஸ்தவர்களாகவே இருக்கவும் மாட்டார்கள். இதற்கு வித்திடுகிறவர்கள் இந்த இறைப்பணியாளர்கள். கடைசியாக அவன் விசுவாசியாகவே இராமற் போகின்றான். ஆகவே சாத்தானுடைய தந்திரங்களை கையாண்டு இறைப்பணி செய்யாதிருப்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அது மாத்திரமல்ல, திருச்சபையிலே இவ்வாறு கிடைக்கின்ற ஓர் அற்ப கரகோஷம், அற்ப கரகோஷத்துக்காக என்ன செய்கிறீர்கள்? இழுத்து விட்டுக் கொள்கிறீர்கள். உங்களுடைய குரலை குரலை இழுத்து விட்டுக் கொண்டீர்கள். வெறும் ஒன்றுக்கும் உதவாத அற்ப கரகோஷம். தேவனால் புகழப்படுகிறதை நாடுங்கள், மனிதனால் புகழப்படுகிறது அல்ல என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகின்றான். உங்களுக்கு விதவிதமான வரங்கள் இருக்கலாம். அந்த வரங்கள் கூட மனுஷனிடத்திலிருந்து பெறப்படுகின்ற அற்ப கரகோஷத்துக்காக கொடுக்கப்பட்டவை அல்ல. தேவனுடைய நாம மகிமைக்காக, தேவனுடைய ராஜ்யம் கட்டியெழுப்பப்படுவதற்காக, அவருக்கு இணையாக அவருடைய மனதில் விருப்பம் உருவாகும்படியாக அவர் அவற்றை அனுமதித்து அவர் அதில் மகிழ்ந்திருக்கத்தக்கதாக கொடுக்கப்பட்ட வரங்களை ஒழிய மனிதனிடத்தில் புகழை நாடுவதற்குரியவை அல்ல.
இவ்வண்ணமாக நீங்கள் சிந்தித்து பாருங்கள். மனுஷனால் புகழப்படுவதை அல்ல, தேவனால் புகழப்படுவதை நாடுங்கள் என்கின்றார். தேவனால் புகழப்படுவதை மையமாக கொண்டு இதையா நாடுகிறீர்கள்? இதையா இறையில் பீடத்தில் நீங்கள் நாடினீர்கள்? ஒரு அதிபராக இவற்றை நாடினீர்களா? ஒரு போர்டு மெம்பர்ஸாக இவற்றை நாடினீர்களா? ஒரு போதகராக இவற்றை நாடினீர்களா? ஒரு ட்ரைனிங் ஆரம்ப கட்டத்தில் இருக்கின்ற ஒரு ட்ரெயினர்ஸ் என்ற ரீதியில் இவற்றை தேவனுடைய நாம மகிமைக்காக, மனுஷனுடைய புகழை அல்ல தேவனால் புகழப்படுகிறதை நாட வேண்டும் என்று நாடினீர்களா? என்ன செய்தீர்கள்? சற்று சிந்தித்து பாருங்கள். மனுஷனோடு உங்களை ஒப்பிடாதீர்கள், கிறிஸ்துவோடு ஒப்பிடுங்கள். இறை பணி செய்வதற்கு பெரிய அளவில் படிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் உண்டு. அவற்றிலெல்லாம் அதிகமான பிரயோஜனம் இல்லை. இறைப்பீடத்துக்கு க கற்பதற்காக வருவதற்கு முன்னிருந்த அர்ப்பணிப்பு கூட கற்றுக்கொண்ட முன் பின் இல்லாமல் போகின்றது. காரணம், நீ கிறிஸ்துவை நம்புவதை விட்டுவிட்டு உன் பட்ட பதவியில் நம்பிக்கை வைத்திருக்கின்றாய். இதுதான் காரணம். வெள்ளையர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றாய், பொருளாதாரத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றாய், ஆசீர்வாதம் என்ற போர்வையில் மக்களை ஏமாற்றுகின்றாய். சாத்தானுடைய தூதனாய் இருந்து கொண்டு இயேசுவின் நாமத்தை உச்சரிக்கின்றாய். இதுவே ஒரு இறை பணியாளனாக நீ செய்கிற தொண்டு. திருச்சபையின் போதகனாய் இருந்தால் என்ன, இறையில் பீடத்தின் அதிபராக இருந்தால் என்ன, அந்த இறையில் பீடத்துக்குரிய போர்டு மெம்பர்ஸாக இருந்தால் என்ன, அல்லது சிறு சிறு பணிகளில் ஈடுபடுகிறவர்களாக இருந்தால் என்ன, இதில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவன் சாத்தானின் தூதன். தந்திரமான முறைகளை கையாளுகின்ற அனைவருமே சாத்தானின் தூதர்கள். அவர்கள் இறை பணியாளர்கள் கிடையாது.
இறை பணியாளர் கிடையவே கிடையாது. இவர்களுக்கு கொளர் வைத்த பதவிகளை கொடுக்கிறார்கள். ஜாம் என்று சொல்லிக் சொல்லிக் கொள்கிறார்கள். சூப்பர் சூப்பரிண்டன் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். கோஆர்டினேட்டர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். ரெவரன் சொல்லிக் கொள்கிறார்கள். விதவிதமான பட்டங்கள், விதவிதமான பட்டங்கள். அற்ப கரகோஷத்தை நாடுகிறவனுக்கு, ஒன்றுமே செய்யாதவனுக்கு, எல்லாவற்றையும் கிறிஸ்து செய்து முடித்திருக்க ஒன்றுமே செய்ய தகுதி இல்லாதவனுக்கு இவ்வளவு பதவி உயர்வுகள், எவ்வளவு மூடத்தனம் திருச்சபையிலும் இறையியல் பீடங்களிலும் வளர்ந்திருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். சேவகனாக இருக்க வேண்டிய அனைவரும் தலைவர்கள். கால்களை கழுவ வேண்டிய அவர்கள் அவன் அனைவரும் கால்களை தூக்கி என் காலை கழுவு என்று சொல்லுகிற நிலை கிறிஸ்துவுக்கும் இதற்கும் சம்மதமே இல்லை. இப்படி ஒரு சூழல் இன்று உருவாக்கப்பட்டுள்ளது. பணம் கிடைத்து விட்டால், ஒரு வாகனத்தை வாங்கிவிட்டால், அல்லது உன்னை நாடி ஓர் இருவர் வந்துவிட்டால் உன்னுடைய நினைப்பு ஏதோ பெரியவன் என்று. பெரியவன் என்றெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ சாத்தானின் தூதன். பெருமைக்கு வித்திட்டவன் சாத்தான், தாழ்மைக்கு வித்திட்டவர் கிறிஸ்து. ஆகவே சாத்தானின் தூதர்களா, கிறிஸ்துவின் தூதர்களா, சாத்தானின் பணியாளர்களா, கிறிஸ்துவின் பணியாளர்களா என்று நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள். சிந்திக்க வேண்டியவர்களின் வரிசைப்படுத்தினால் திருச்சபையின் போதகர் முற்கொண்டு விசுவாசிகள் வரை, இறையில் பீடத்தில் அதிபர் முதற்கொண்டு புதிதாக வருகின்ற மாணவன் வரை சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி.